ஏ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஏலம் துபாயில் நேற்று நடந்து முடிஞ்சது. நேற்று நைட்டே இந்த வீடியோ வந்திருக்க வேண்டியது. ஆனால் ஜியோ சினிமாவில் ஆக்ஷன் பார்த்து அதுக்கப்புறம் மாங்கு மாங்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம பையன் ரியல்மி எயிட்டை படுத்தே விட்டான். அதனால தான் வீடியோ லேட்டாக ரிலீஸ் ஆகுது. இந்த தடவை ஐபிஎல் ஆக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஐபிஎல் மெகா ஆக்ஷனுக்கு இணையாக பேசப்பட்ட மினி ஆக்ஷன் இதுவாகத்தான் இருக்கும். காரணம், World Cup winning captain Pat Cummins, World Cup final man of the match Travis Head, Mitchell Starc World Cup semi ஃபைனலில் கடைசி வரைக்கும் நியூசிலாந்துக்காக போராடின டேரில் மிட்செல் தான் பங்கேற்ற முதல் உலகக்கோப்பை தொடர்லேயே எல்லார் கவனத்தையும் ஈர்த்த நியூசிலாந்தோட Rachin Ravindra, South African pace bowler Gerald Coetzee ஆகியோர் பங்கேற்றதாலும், ஆக்ஷனுக்கு முன்னாடி நடந்த ட்ரேட்ல ஹார்திக் பாண்டியா ஜிடில இருந்து எம்ஐக்கு போனதும், கேமரூன் கிரீன் ஆர்சிபிக்கு வந்ததும், எம்ஐ ஹார்திக்கை கேப்டன் ஆக்கி கேப்டன் ரோஹித் சர்மாவை கேப்டன்சில இருந்து தூக்குனதும் இந்த ஐபிஎல் ஆக்ஷனை பரபரப்பா ஆக்கிடுச்சு. இத்தனை பரபரப்புகளோட ஆரம்பிச்ச ஐபிஎல் ஆக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முறையா இந்தியாவிற்கு வெளியே நடந்தது. அண்ட் முதல் முறையா மல்லிகா சாகர்ன்ற பெண்மணி இந்த ஏலத்தை நடத்தினாங்க. இந்த ஐபிஎல் ஏலத்துக்கு வந்தவங்களாம் இந்த டெல்லி கேபிட்டல்ஸ் ஓனர் கிரண் குமாரை பார்த்து தான் அலற வேண்டியதா இருந்தது. பட் இந்த வாட்டி மனுஷன் திருந்திட்டாப்புல, யார் வேலையும் பெருசா ஏத்தி விட்டு வேடிக்கை பார்க்கல. இந்த ஆக்ஷன்ல ஒருத்தரை பார்த்த உடனே நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருப்பீங்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அது டெல்லி ஆக்ஷன் டேபிள்ல இருந்து ரிஷப் பண்ட் தாங்க. தலைவன் இந்த முறை ரிகவர் ஆகி டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு இந்த சீசன்ல ஆட போறாருன்னு வேற தகவல் வருது. ஸோ நல்லபடியா ரிட்டர்ன் கொடுங்க ஸ்பைடி பேண்ட், உங்கள் சேவை இந்திய அணிக்கு ரொம்பவே தேவை. இந்த ஆக்ஷன்ல முதல் பிளேயரா வெஸ்ட் இண்டீஸோட ரோவ்மன் பவல் பெயர் தான் ஏலத்துக்கு வந்தது. அவரை எடுக்க கே கே ஆர் மற்றும் ஆர் ஆர் பயங்கரமா போட்டி போட்டாங்க. கடைசியில் ஆர் ஆர் ஏழு புள்ளி நாற்பது கோடிக்கு அவர் ஏலம் எடுத்தாங்க. ஜேசன் ஹோல்டருக்கு ரீப்ளேஸ்மெண்டா அவரை யூஸ் பண்ணுவாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். அதன் பிறகு சவுத் ஆப்பிரிக்காவோட ரைலி ரூசோ அன்சோல்ட் ஆயிட்டாரு. அதன் பிறகு இங்கிலாந்தோட ஹாரி புரூக்கை போன முறை எஸ்ஆர்எச் பதிமூணு கோடிக்கு போட்டி போட்டு எடுத்தாங்க. இந்த முறை நாலு கோடிக்கு டெல்லி கேபிட்டல்ஸுக்கு போயிருக்காரு. நான்காவது பிளேயர் ஆக்ஷனுக்கு வந்தது World Cup final hero Travis Head. முதல் முறை ஐபிஎல் ஏலத்தில் பங்கேற்ற அவரை தூக்க எம்ஆர்சி நகர் பேட்டிலே நடந்தது. சிஎஸ்கேவும் எச்ஆர்எச்சும் போட்டி போட காவியா மாறன் எவ்வளவு கோடி போனாலும் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி கையை ரைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசி ஆறு புள்ளி எண்பது கோடிக்கு எஸ்ஆர்எச்சுக்கு ஏலம் போனாரு டிராவிஸ் ஹெட். அதன் பிறகு வந்த கருண் நாயர், ஸ்டீவ் ஸ்மித், ஐபிஎல்ல முதல் செஞ்சுரி அடிச்ச இந்தியன் பிளேயரான மனிஷ் பாண்டே ஆகியோரை ஏலம் எடுக்க யாருமே முன்வராததால் அவங்க அன்சோல்டு. இதுல மனிஷ் பாண்டே மட்டும் ஏலம் முடிகிற சமயத்துல கே கே ஆர் அணி ஐம்பது லட்சத்துக்கு ஏலம் எடுத்தாங்க. ஸ்ரீலங்கன் ஆல்ரவுண்டர் வனிந்து அசரங்காவை பேஸ் பிரைஸான ஒன்னு புள்ளி ஐம்பது கோடிக்கு ஸ்டீல் பண்ணாங்க எஸ்ஆர்எச். அதன் பிறகு பலத்த கரகோஷங்களுக்கிடையே ரச்சின் ரவீந்திரா பெயர் ஏலத்துல வர டெல்லி பஞ்சாப் அணிகள் கூட போட்டி போட்டு ஒன்னு புள்ளி எண்பது கோடிக்கு டீலை முடிச்சாங்க சிஎஸ்கே. இந்த டீல் முடிஞ்ச உடனே கேகேஆர்ல இருந்து விடுவிக்கப்பட்ட முன்னாள் சிஎஸ்கே பாயான ஷர்துல் தாக்கூரை நாலு கோடிக்கு ஏலம் எடுத்து திரும்பவும் சிஎஸ்கேக்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதன் பிறகு ஏலத்துல பதினோராவது பிளேயரா அசமதுல்லா உமர் சாய் ஐம்பது லட்சமான பேஸ் பிரைஸ்ல ஜிடி எடுத்த உடனே ஏலத்திற்கு வந்தாரு Australian World Cup winning captain Pat Cummins. ரெண்டு கோடியில ஏலம் ஆரம்பிச்சதும் முதல்ல எம்ஐ சிஎஸ்கே மோத அப்புறமா தான் வந்தாங்க ஆர்சிபியும் எஸ்ஆர்எச்சும். மாத்தி மாத்தி ஆக்ஷன் பேடை ரைஸ் பண்ணி இருபது கோடியை தாண்டி ஏலம் போக ஆரம்பிச்சது. இதுல சிறப்பு என்னன்னா ஆர்சிபி கிட்ட இருபத்தி மூணு கோடியும் எஸ்ஆர்எச் கிட்ட இருபத்தி ஐந்து கோடியும் தான் பர்ஸ் வேல்யூவே இருந்தது. அப்போ இருபது புள்ளி இருபத்தி ஐந்து கோடிக்கு ஆர்சிபி போக இருபது புள்ளி ஐம்பது கோடிக்கு விடாப்பிடியா காவியா மாறன் பேட் கமின்ஸ் எஸ்ஆர்எச்சுக்கு கேப்டனா வாங்கிட்டாங்க. இதுல கொடுமை என்னன்னா எஸ்ஆர்எச்சுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐபிஎல் கோப்பையை வாங்கி கொடுத்த கேப்டன் டேவிட் வார்னரையே சோசியல் மீடியாவில் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க எஸ்ஆர்எச். சரி, நம்ம முன்னாள் டீமுக்கு ஆட போற நண்பர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாமேன்னு போன டேவிட் வார்னருக்கும் ஷாக்கு, நமக்கும் ஷாக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? கொடுத்து இருபது கோடிக்கு இந்த முறை கப்பு வரலன்னா அடுத்த ரிலீஸ் லிஸ்ட்ல முதல் பெயரா பேட் கமின்ஸ் பெயர் தான் இருக்கும். அப்படியே ஜெயிச்சு கொடுத்தாலும் அடுத்த ரெண்டு வருஷத்துல கழட்டி விட்டுருவாங்க எஸ்ஆர்ஹெச் டீம் மேனேஜ்மெண்ட். சரி, இப்போ ஆக்ஷனுக்கு வருவோம். ஐபிஎல் வரலாற்றுல அப்போதைக்கு அதிக தொகைக்கு ஏலம் எடுக்கப்பட்டவர்ன்ற சாதனையோட பேட் கமின்ஸ் எஸ்ஆர்ஹெச்க்கு போக South African pace bowler Gerald காட்சியோட பெயர் அறிவிக்கப்பட்டது. உடனே அவரை எம்ஐ எடுக்க மும்முரம் காட்டினாங்க. இந்த ஆக்ஷனுக்கு வெறும் பவுலர்ஸை மட்டும் எடுத்தா போதுன்னு தான் அவங்க வந்திருந்தாங்க. அண்ட் சிஎஸ்கேவும் அவருக்கு போட்டி போட்டாங்க. பட் ஓரளவுக்கு மேல கேட்கல. இதுல எனக்கு ரொம்பவே வருத்தம்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஏன்னா ஜெரால்டு காட்சி சிஎஸ்கே ஜெர்சில ஆடுற காட்சியை பார்க்கணுன்ட்டு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன். அதன் பிறகு எல்எஸ்ஜியோட போட்டி போட்டு ஒரு வழி ஐந்து கோடிக்கே ஐந்து கோடிக்கே ஜெரால்டு காட்சியை அள்ளி தூக்குனாங்க எம்ஐ. இதுல சர்ப்ரைஸ் என்னன்னா பேட் கமின்ஸுக்கு முட்டி மோதின ஆர்சிபி ஜெரால்டு காட்சிக்கு ரெஸ்பாண்டே பண்ணல. அவங்க போட்டி போட்டு தூக்குனது யாரை தெரியுமா? வெஸ்ட் இண்டீஸோட அல்சாரி ஜோசப்ப பதினொன்னு புள்ளி ஐம்பது கோடிக்கு டெல்லி கூட முட்டி மோதி வாங்கினாங்க. நீ தெரிஞ்சு பண்றியா இல்ல தெரியாம பண்றியானே தெரியலையே சித்தப்பு. ஜெரால்டு காட்சிக்கு பிறகு ஹர்ஷல் பட்டேல், இவரை பிரீத்தி சிந்தா அக்கா ஏன் எடுக்கிறாங்க எதுக்கு எடுக்கிறாங்கன்னே தெரியாம பதினோரு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடிக்கு ஏலம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நியூசிலாந்தோட டேரல் மிச்சல் ஒரு கோடியில் ஆரம்பிச்ச இவர் ஏலம் டெல்லியும் பஞ்சாபும் போட்டி போட்டு பதினோரு கோடி எழுபத்தி ஐந்து லட்சத்துக்கு போக பிரீத்தி சிந்தா அக்கா டேரில் மிட்செல் வாங்கிட்டோன்னு சந்தோஷப்பட்டு முடிக்கிறதுக்குள்ள காசி ப்ரோ ஏலம் கேட்டு ஷாக் கொடுத்துட்டாரு. பதினாலு கோடிக்கு டேரல் மிச்சலை சிஎஸ்கேக்கு கொண்டு வந்து நாலு நியூசிலாந்து பிளேயர்ஸோட குட்டி நியூசிலாந்தே சிஎஸ்கேக்குள்ள குடி வச்சிருக்கிறாரு ஸ்டீஃபன் பிளமிங். அதன் பிறகு கிறிஸ் வோக்ஸ நான்கு புள்ளி இருபது கோடிக்கு பஞ்சாப் வாங்க, அதன் பிறகு வந்த சிலர் அன்சோல்டாக அல்சாரி ஜோசப்ப ஆர்சிபி பதினோரு புள்ளி ஐம்பது கோடிக்கு பொக்கிஷமா தூக்கிட்டு போனாங்க. உமேஷ் யாதவ் ஜிடிக்கு ஐந்து புள்ளி எண்பது கோடிக்கு போனாரு. சிவம் மாவி ஆறு புள்ளி நாற்பது கோடிக்கு எல்எஸ்ஜி எடுத்தாங்க. அப்பதான் மிச்சல் ஸ்டார்க்கோட நேம் என்ட்ரி ஆச்சு. டெல்லி மும்பைன்னு ஆரம்பிச்ச போட்டி கடைசியில ஜிடி வர்சஸ் கேகேஆர்னு போக மிச்சல் ஸ்டார்க்கோட விலை பேட் கமின்ஸையும் தாண்டி இருபத்தி நாலு கோடிக்கு போச்சு. ஜிடி மற்றும் கேகேஆர் இரண்டு அணிகள் கிட்டயும் அப்ப முப்பது கோடிக்கு மேல பர்ஸ் வேல்யூ இருந்தது. கடைசியா கௌதம் கம்பீர் இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடிக்கு மிச்சல் ஸ்டார்க்கு கேகேஆருக்கு ஏலம் எடுத்து கொடுத்தாரு. பேட் கமின்ஸோட ரெக்கார்டு அரை மணி நேரத்திலே காலி. மிச்சல் ஸ்டார்க்கு வர ஐபிஎல்ல போட போற ஒவ்வொரு பாலுக்கு ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் வாங்க போறாரு. அதன் பிறகு வந்த ஜாஸ் ஹேசல்வுட் அன்சோல்டு. அவர் பெயரை கேட்டதோ ஆர்சிபி டீம் மேனேஜ்மெண்ட் கையை தூக்கி வேணான்னுட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா? ஜாஸ் ஹேசல்வுட் இந்த ஐபிஎல்ல மே மாசம் தான் அவைலபிள். ஆனா லோக்சபா எலெக்ஷன் மே மாசம் வரவிருப்பதால இந்த முறை ஐபிஎல் மார்ச் ஆரம்பத்திலே தொடங்கப்படும் சொல்றாங்க. அதனால தான் யாருமே அவர் எடுக்க முன் வரல. இல்லைன்னா சிஎஸ்கேவே அவர் டீம்ல எடுக்க முயன்று இருப்பாங்க. கடுமையான போட்டி இருந்திருக்கும். ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்ல Pat Cummins, Mitchell Starc, Cameron Green, Maxwell எல்லாம் கோடிகள்ல பொருளும் போது பாவையா ஸ்டீவ் ஸ்மித் மனுஷன் பிபிஎல்ல கூட நல்லா தான் ஆடுறாரு. இப்படியே பண்ணுங்க, ஃபியூச்சர்ல டெஸ்ட் மேட்ச் ஆடுறதுக்கு எவனும் இல்லாம டெஸ்ட் ஃபார்மேட்டே சின்ன பின்னமாக போகுது. அதன் பிறகு உனத்கட்ட ஒன்னு புள்ளி அறுபது கோடிக்கு எஸ்ஆர்எச் வாங்கினாங்க. தில்ஷன் மதுசங்காவை எம்ஐ நான்கு புள்ளி அறுபது கோடிக்கு எடுத்தாங்க. அதன் பிறகு பெரும்பாலான கேப்டு பிளேயர்ஸ் அன்சோல்டு. அன்கேப்டு பிளேயர்ஸ்ல உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சமீர் ரிஸ்வியை எட்டு புள்ளி நாற்பது கோடிக்கு கடுமையான போட்டிக்கு மத்தியில தட்டி தூக்குனாங்க சிஎஸ்கே. அதுவும் அவர் பேஸ் பிரைஸே வெறும் இருபது லட்சம் தான். சமீர் ரிஸ்வி சையத் முஷ்டாக் அலி டிராஃபில நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். பதினெட்டு சிக்ஸர்களை அந்த டோர்னமெண்ட்ல அவர் அடிச்சிருந்தாரு. அதுவும் அவர் ஃபேஸ் பண்ண ஒவ்வொரு பதினோரு பாலுக்கும் ஒரு சிக்ஸர்ன்ற விதத்துல அவர் அந்த பதினெட்டு சிக்ஸர்களை அடிச்சிருக்காரு. அவர் ஒரு ஃபியூச்சர் அசட்டா சிஎஸ்கே பை பண்ணிருக்காங்க. தமிழக வீரர் ஷாருக் கான் ஏழு புள்ளி நாற்பது கோடிக்கு ஜிடி அணியால் எடுக்கப்பட்டாரு. சிஎஸ்கே அணி தெலுங்கானாவை சேர்ந்த விக்கெட் கீப்பரான Indian U nineteen player Avanish Rao ரவலியை இருபது லட்சத்துக்கு ஏலம் எடுத்தாங்க. அண்ட் முக்கியமா பங்களாதேஷோட பேஸ் பவுலர் முஸ்தபிசுர் ரஹ்மானை இரண்டு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க. முஸ்தபிசுர் ரஹ்மான் பெயரை கேட்டதும் எல்லாருக்கும் ஞாபகம் வருது தோனி முட்டின இன்சிடென்ட் தான். ஒரு வதந்தி வேற உலா வருது, டிசம்பர் இருபதுக்கு பிறகு நடக்கவிருக்கிற ட்ரேட் விண்டோல ரோஹித் சிஎஸ்கேக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு. வதந்தி தான். அப்படி நடந்தா நடந்தா அந்த ஸ்பியர் போட்ட இன்சிடென்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட மூணு பேரும் ஒரே டீம்ல பார்க்கவே செம ஜாலியா இருக்கும். ஸோ சிஎஸ்கே ஆறு பிளேயர்ஸை இந்த ஐபிஎல் ஆக்ஷன்ல பை பண்ணியிருந்தாங்க. என்ன கேட்டா இது ஒரு நல்ல பை தாங்க. அதுவும் குறிப்பா அம்பத்தி ராயுடுவோட நம்பர் ஃபோர் ஸ்பாட்டுக்கு கரெக்டான ரிப்ளேஸ்மெண்ட்டா டேரில் மிட்செல் இருப்பாரு. அதுக்கப்புறமா மும்பை இந்தியன்ஸ் எட்டு பிளேயர் ஏலம் எடுத்திருந்தாங்க. எட்டு பேருமே பவுலர். ஆக்ஷன் வைஸ் பார்த்தா இந்த ரெண்டு டீமும் அவங்க டீமை ஓரளவுக்கு நல்லாவே பேலன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆக்ஸ் ஆ
ஆனா மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் லைனப் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. ட்ரேட் விண்டோல இந்த ரெண்டு டீமுக்கும் ட்ரேடு நடக்க வாய்ப்பு இருக்குன்னு வேற சொல்றாங்க. அதுவும் ஒரு முக்கியமான பவுலரை எம்ஐ கிட்ட இருந்து வாங்கி அதற்கு பதிலாக இரண்டு சிஎஸ்கே பவுலர்ஸ் எம்ஐக்கு போறாங்கன்னு இதெல்லாம் இப்போ வரைக்கும் வதந்தி தான். சோ பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த ஐபிஎல்ல என்னோட ஃபேவரட் பை ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த முதல் பழங்குடியின கிரிக்கெட்டரான Indian U nineteen wicket keeper Robin மின்ஸ குஜராத் Titans அணி மூணு புள்ளி அறுபது கோடி ஏலம் எடுத்திருக்காங்க. இந்த ஒரு ஆக்ஷன்ல அவர் வாழ்க்கையே மாற போகுது. இதை அவர் கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணணும். ஏன்னா கீழ இருந்து யாராவது ஜெயிச்சு மேல வரும்போது நாமளே ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வருது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம ரிங்குவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும். ஸோ இவரும் அவங்கள போல நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு நம்புவோம். ஸோ ஓரளவுக்கு ஐபிஎல் ஆக்ஷன்ல என்ன நடந்துச்சுன்ட்டு கிளிம்ஸாக கவர் பண்ணியிருக்கேன். நீங்க ஒவ்வொரு டீமை பத்தியும் டீட்டெயிலாக வீடியோ வேணுமான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஈச் டீம் அண்ட் பிளேயர்ஸை பத்தி டீட்டெயிலாக கவர் பண்ணிடலாம். நீங்க எவ்வளோ நேரம் பொறுமையா இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரொம்பவே நன்றி. அண்ட் வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். வரட்டா மக்களே.